نستعينه نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. புகழ் அனைத்தும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், நல்ல இமாம்கள் மற்றும் நம் அனைவர் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. தொழுகையினுடைய சட்டங்களை குறித்த செய்திகளை பார்த்து வருவோம். தொழுகையில் நாம் தக்பீர் கட்டி சனா என்ற ஆரம்ப துவாவை ஓதியதற்கு பின்னால் அல்ஹம்து சூரா, துணை சூரா, இரண்டு அத்தியாயங்களில் அல்ஹம்து சூராவும் துணை சூராவும் ஓத வேண்டும். மூன்றாவது நான்காவது ரக்காயத்துகளில் நாம் ஓதுவதாக இருந்தால் அல்ஹம்து சூரா மட்டும்தான் ஓத வேண்டுமே தவிர துணை சூரா மூன்றாவது ரக்காயத்திலும் நான்காவது ரக்காயத்திலும் ஓதக்கூடாது. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வழமை முதல் ரக்காயத்தில் அல்ஹம்து சூரா ஓதியதற்கு பின்னால் ஓதக்கூடிய துணை சூறாவை விட இரண்டாவது ரக்காயத்தில் துணை சூரா குறைவானதாக இருக்கும். முதல் ரக்காயத்தில் கூடுதலான வசனங்களை உடைய பெரிய சூறாக்களையும், இரண்டாவது ரக்காயத்தில் துணை சூறா சிறிய சூறாக்களையும், அதை விட சிறியதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதக்கூடிய வழமை உடையவர்களாக இருந்தார்கள். துணை சூறா என்பது திருமறை குரானுடைய எந்த அத்தியாயத்தில் இருந்து வேண்டுமானால் ஓதிக்கொள்ளலாம். மாற்றி மாற்றி ஓதுவதிலும் தவறல்ல. அல் பக்கரா ஒருத்தர் ஓதுகிறார், அதற்கடுத்து அவர் ஆல இம்ரான் தான் ஓத வேண்டுமா அப்படிலாம் கிடையாது. அன் நிசா ஓதலாம், அல்லது கடைசி அத்தியாயம் ஓதலாம். குரானில் எந்த அத்தியாயத்தை எந்த வசனத்தை ஓதினாலும் தவறு இல்லை. அதை நாம் என்ன பண்ணுவோம், அறிந்து கொண்டு ஓதக்கூடியவர்களாக இருக்கணும். அதே போல ருக்கு செய்யும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறித்து வரக்கூடிய செய்தி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையை துவக்கும் பொழுதும் ருக்குவிற்கு செல்லும் பொழுதும் ருக்குவிலிருந்து எழும் பொழுதும் தங்களுடைய கைகளை உயர்த்துவார்கள். அதாவது தக்பீர் சொல்றாங்க, அல்லாஹ் அக்பர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல்ல நம்ம தொழுகையை ஆரம்பிக்கும் பொழுது எப்படி தக்பீர் சொல்லுவோமோ அதே போலதான் ருக்கு போகிறதுக்கு முன்னாடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அக்பர் சொல்லுவோம். சொல்லும்போது நபிகளார் கையை உயர்த்துவாங்க. கையை உயர்த்திட்டு தான் ருக்குக்கு போவாங்க. ருக்குவிலிருந்து எழும்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொன்னதுக்கு பின்னாடி திரும்ப என்ன பண்ணுவாங்க, கையை உயர்த்துவாங்க. இந்த செய்தி புகாரில 735வது செய்தியாக அப்துல்லா பின் அம்ர் என்று சொல்லக்கூடிய நபி தோழர் எனது அறிவிக்கிறான். இதில் பெருவாரியாக குறிப்பாக ஹனஃபி மதுஹபை பின்பற்றக்கூடிய மக்கள்ல ருக்குவிற்கு போகும் பொழுதும் ருக்குவிலிருந்து எழும் பொழுதும் கையை உயர்த்த மாட்டாங்க. ஏன்னா ஹனஃபி இமாம் கையை உயர்த்தியதில்லை என்ற அடிப்படையில் ஹனஃபி இமாமுக்கும் ஹனஃபி மதுஹபுக்கும் சட்டம் எந்த தொடர்பும் கிடையாது. ஹனஃபி இமாம் என்பவர் அந்த காலத்தில் மார்க்கத்தை சொன்ன அறிஞர்கள் அவர் ஒருவர்.
அவர் ஹனஃபி மதுஹபை தோற்றுவிக்கவில்லை. அவரின் பெயரால் பிற்காலத்தில் தான் என்னது ஹனஃபி மதுஹப் தோற்றுவிக்கப்படுகிறது. ஹனஃபி இமாம் எழுதிய புத்தகம் என்னது ஒன்று கூட கிடையவே கிடையாது. அப்போ இந்த ஹனஃபி மதுஹப் என்ற அடிப்படையில் இவங்க என்ன பண்ணுவாங்க, ருக்குவுக்கு போகும் பொழுதும் ருக்குவிலிருந்து எழும் பொழுது கையை உயர்த்த மாட்டார்கள். ஆனால் நபிகளாருடைய சொல் செயல் எப்படி இருக்குன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவிற்கு தக்பீர் கூறும் பொழுதும் ருக்குவிலிருந்து தலையை உயர்த்தும் பொழுதும் தமது கைகளை தோள் புஜம் வரை உயர்த்தக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது புகாரியில் 735வது செய்தியாக இடம்பெறுகிறது. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவில் போயிட்டாங்க. ருக்குவில் போனால் ருக்குவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நிற்பாங்கன்னா வளைதல் இல்லாமல் நிற்பாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவில் நிற்கும் பொழுது வளைந்த மாதிரி தங்களுடைய முதுகையும் தலையும் என்ன பண்ண மாட்டாங்க, வளைஞ்ச மாதிரி வைக்காம ஒரே மாதிரி வைப்பாங்க. அதாவது ஒரு பொருளை எடுத்து நீங்கள் முதுகில் வச்சீங்கன்னா விழாத அளவுக்கு என்ன இருக்கும், ருக்கு அந்த முதுகு சமமாக இருக்கும். இப்போ தலையும் முதுகும் ஒரே மாதிரி இருக்கணும். தலையை தொங்கவும் விடக்கூடாது, தலையை நிமிர்த்தவும் கூடாது. நாம் நிற்கும் பொழுது யூனிஃபார்மாக அப்படி பார்த்தோம்னா அப்படியே குனிந்திருக்கோம் என்றால் அப்படின்னது ஒரே சர்ஃபேஸ் பிளாட்டாக இருக்கிற மாதிரி என்னது அப்படித்தான் இருக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதுவும் போல தான் என்ன பண்ணுவாங்க, ருக்குவில் என்ன பண்ணுவாங்க இருப்பாங்க. அதே போல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய கால்களை மூட்டுக்கு மூட்டில் வைக்கும் பொழுது மூட்டை பிடிப்பது போல வைப்பார். மூட்டை பிடிக்கிறதுனா நம்ம எப்படி பிடிப்போம், கொஞ்சம் ஓரளவு சின்னதாக கையை விரிச்சு லைட்டாக பிடிப்போமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ருக்குவில் தங்களுடைய இரண்டு மூட்டுக்கால்களையும் பிடித்துக் கொள்வது போல வச்சாங்க. மேலும் தமது கைகளை வளைவு இன்றி நேராக ஆக்கினார்கள். மேலும் தமது கைகளை விழாப்புறத்தை விட்டு விலக்கி வைத்தார்கள். இந்த செய்தி திர்மிதியில் 241, அபுதாவுதுல 628, அப்பாஸ் பின் சஹல் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளை முட்டி மீது வைக்கிறாங்க. வைக்கும் பொழுது அவங்களுடைய கை எப்படி இருக்குன்னா வளைஞ்சு இல்லை, கை எப்படி இருக்கான் நேராக இருக்கிறது. அதே போல கை முட்டு அந்த கை பகுதி என்ன இல்லை, வயிற்றுலேயோ தொடையிலோ படாத மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல நீட்டமாக என்ன பண்ணியிருக்கிறாங்க, ருக்குவில் வைத்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன பண்ண முடியும், பார்க்க முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதே போல ருக்குவிலிருந்து தலையை உயர்த்தவும் மாட்டார்கள், ஒரேடியாக தாழ்த்தவும் மாட்டார்கள், ரெண்டிற்கு இடைப்பட்ட நிலையில் இருப்பாங்க. இந்த செய்தி முஸ்லீம்ல 768வது செய்தியாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் கூடுதலாக சொல்றாங்க, ருக்குவிலும் சஜிதாவிலும் எவர் தமது முதுகை வளைவின்றி நேராக வைக்கவில்லையோ அவருடைய தொழுகை செல்லாது. போச்சா? எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நேரா வைக்கலைன்னா சஜிதாவிலே சஜிதாலே எப்படி ஒரே யூனிஃபார்மாக கிடைமட்டமாக ஆனது சரிவா அப்படியே ஒரே மாதிரி இருக்கணும், வளைஞ்செல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி ருக்குல வளைதல் இல்லாமல் நேரம் என்னது முதுகு நிற்கணும். அப்படி இல்லைன்னா அந்த தொழுகையே செல்லாது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய செய்தி திர்மிதியில் 245வது செய்தி, நசையில் 1014வது செய்தி, அபுதாவுதுல 229, இப்னு மாஜால 860, தாரமியில் 1293. இது அபு மசூத் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, ஆதாரபூர்வமான செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, திருடர்களில் மிக மோசமான திருடன் தொழுகையில் திருடுபவன் அப்படிங்கிறாங்க.
அப்ப சகாபாக்கள் ஆச்சரியமா கேட்கிறான், அது எப்படி தொழுகையில திருட முடியும்? ஆசை திருடணும்னா வெளியே போய் அடுத்தவங்க பொருளாதாரத்தை எடுக்கணும், தொழுகையில எப்படி திருட முடியும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கும் பொழுது அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் தன்னுடைய ருக்குவையும் சுஜூதையும் பரிபூர்ணப்படுத்தவில்லையோ அவன் தொழுகையில் திருடுகிறான். அப்படின்னா ருக்குல எப்படி நிக்கணும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அப்படி நிக்கணும். சுஜூதுல எப்படி நம்ம குனிஞ்சிருக்கணும்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்களோ அது மாதிரி குனிஞ்சிருக்கணும். சுஜூதுலை ருக்குல என்னவெல்லாம் சொன்னாங்களோ அதெல்லாம் சொல்லணும். ருக்குவையும் சுஜூதுலையும் உடனே எந்திரிச்சிடக்கூடாது. ஏன்னா சில பேர் பார்த்தோம்னா அல்லாஹ் அக்பர்னு ருக்குல குனிஞ்சிருப்பாங்க, சுபஹான ரப்பியல் அலீம் சொல்லியிருப்பாங்களான்னு தெரியாது. நம்ம என்னன்னு நினைச்சா கூட ஒரு தடவை தான் எண்ணிருப்போம் வெளியே நின்று, அவர் அதுக்காடி எந்திரிச்சிருவார். அவ்வளோ ஃபாஸ்ட், எக்ஸ்பிரஸ் ஃபாஸ்ட்டில் என்ன பண்ணுவாங்க, அப்படி போகிறத பார்க்க முடியும். அதே மாதிரி சுஜூதுக்கு போவாங்க, சுஜூதில் போய் நின்று என்னது உட்கார்ந்த உடனே சுபஹான ரப்பியல் அலா சொல்லி 3 தடவை குறைஞ்சபட்சம் 3 தடவை சொல்லணும். அதுக்குள்ளாடி சட்டு என்ன பண்ணுவாங்க, அவ்வளோ வேகமாக எந்திரிப்பாங்க. உண்மையிலேயே நம்ம வந்து நேரத்தை, நம்மளுடைய வேலையை, நம்மளுடைய படிப்பை எல்லாத்தையும் ஒதுக்கி விட்டு தான் தொழுகணும்னு சொல்லும் பொழுது அந்த தொழுகை உயிர்ப்புடன் இருக்கணும்னா அதில் நிதானம் முக்கியம் தானே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைத்து காரியத்திலும் நிதானமாக இருக்கணுங்கிறாங்க. அப்போ தொழுகையில எவ்வளவு கூடுதல் நிதானமாக நம்ம இருக்கணும். அப்போ தொழுகையில திருடுபவனை குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது ருக்குவையும் சுஜூதையும் யார் பரிபூர்ணப்படுத்தவில்லையோ அவன் தொழுகையில் என்னது திருடுகிறான். திருடுவது என்பது மார்க்கத்தில் குற்றம். அப்போ தொழுகையில் திருடுவது என்பது அதை விட கூடுதல் குற்றம். அப்போ நம்ம கவனிச்சு என்ன பண்ணோம், ருக்குல நின்னம்னா குறைஞ்சபட்சமாக சுபஹான ரப்பியல் அலீம், சுபஹான ரப்பியல் அலீம், சுபஹான ரப்பியல் அலீம் இப்படி சொல்லலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை, இந்த திக்ரை நமக்கு என்னது சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி இதையும் சொல்லி தர்றாங்க. அதே போல சுப்புஹும் குத்தூசும் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹு இந்த மூணை சொல்லி தர்றாங்க. எது நமக்கு பெரிய எது ஈஸியாக இருக்க சொல்லலாம். சுப்புஹும் குத்தூசும் ரப்புல் மலாயிகத்தி வர் ரூஹ் இதையும் சொல்லிக்கலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வபிஹம்திக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி இதையும் சொல்லிக்கொள்ளலாம். சுப்ஹான ரப்பியல் அலி இதையும் சொல்லலாம். 3 தடவை என்பது குறைந்தபட்சம். 3இலிருந்து எவ்வளவு வேணா சொல்லலாம், நீங்க எவ்வளவு வேணா நீட்டலாம். ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகையை குறித்து அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடம் சொல்லும் பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய தொழுகையை பத்தி கேட்காத அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம் சொல்லிட்டு சொல்றாங்க, அதனோட அவருடைய தொழுகையினுடைய நீளமும் அழகும் அவ்வளவுதான் இருக்கும் அப்படிங்கிறாங்க. ரொம்ப நீட்டி தொழுவாங்களாம், ரொம்ப அழகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுவாங்க என்னது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறான்னு சொல்லும் பொழுது இதை நாம் என்ன பண்ணுவோம், ருக்குல ஓதணும். அப்ப ருக்குல ஓதி விட்டு நம்ம எழுதுறோம் சமியல்லாஹு லிமன் ஹமீதான். எந்திரிச்ச உடனே நாம் என்ன சொல்லணும், ரப்பனா லக்கல் ஹம்த் அல்லது ரப்பனா வலக்கல் ஹம்த் அல்லது அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்த் அல்லது அல்லாஹும்ம ரப்பனா வலக்கல் ஹம்த். இந்த நான்குல ஏதேனும் ஒன்று, எது எளிதாக இருக்கோ ஈஸியாக சொல்லிக்கலாம். ரப்பனா லக்கல் ஹம்த் அப்படிங்கிறது என்னது, ரொம்ப ஈஸியானது. இப்போ நம்ம இமாமோட தொழுகும் பொழுது சமியல்லாஹு லிமன் ஹமீதான் இமாம் சொல்லுவார், நாமளும் சமியல்லாஹு லிமன் ஹமீதான் சொல்லக்கூடாது. அதற்கு பிறகு நம்ம என்ன சொல்லணும், அல்லாஹும்ம ரப்பனா லக்கல் ஹம்து. இதை தான் நம்ம என்ன பண்ணுவோம் சொல்லணுமே தவிர இதற்கு மாற்றம் என்ன பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது. இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்கூல செய்த செய்தி. இது புகாரில 817, முஸ்லிம்ல 746வது ஹதீஸாக அது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப ரசூலா எந்திரிச்சோட என்ன பண்ணுவாங்கன்னா, தங்களுடைய கைகளை என்ன பண்ணுவாங்க, சமி அல்லாஹு லிமன் ஹமீதான் எந்திரிச்சு நின்ன உடனே மீண்டும் என்ன பண்ணுவாங்க, கைகளை தொழுகைக்கு தயாராகும் போது எப்படி கைகளை தோல் புஜம் வரைக்கும் உயர்த்துவாங்களோ அதுபோல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்ணுவாங்க, தோல் புஜம் வரைக்கும் உயர்த்துவாங்க என்ற என்ன செய்தியை நம்ம பார்க்கிறோம். இன்னும் அதை இந்த செய்தி புகாரில 889, புகாரில 735வது செய்தியாக அது இடம்பெறுப்பதை நம்ம பார்க்க முடிகிறது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை முடிச்சுட்டு சஜிதாக்கு போவாங்க. சஜிதா போகும்போது நேரம் முட்டுக்கால ரசூலா வைக்க மாட்டாங்க. பெரும்பாலும் என்ன பண்ணுவாங்கன்னா முட்டுக்கால தான் என்ன பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் வைப்பாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்கிறாங்க, உங்களில் ஒருவர் சஜிதா செல்லும் பொழுது ஒட்டகம் அமருவது போல் அமராதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. ஒட்டகம் எப்படி அமர்றது நம்ம பார்த்துருப்போம். நேரம் என்ன பண்ணுவோம், பின்னாடி காலை அதை தான் என்ன பண்ணுவோம், டக்குன்னு அந்த முட்டியை தான் என்னது முதல்ல பூமியில வைக்கிறத நம்ம பார்க்குறோம். இது மாதிரி உட்காராதீங்க. ரசூல்லா எப்படி சொல்றாங்க, அதை வந்து தடையே சொல்றாங்க, தடை செய்கிறாங்க. நீங்கள் உட்காரும் பொழுது முட்டியை ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவாங்க, காலுடைய முட்டி என்ன பண்ணக்கூடாது, முதல்ல நீங்க வைக்கக்கூடாது. நீங்க முதல்ல எதை வைக்கணும், கைகளைத்தான் வைக்கணும். மெல்ல போய் கைகளை தான் வைக்கணும். ஆனால் பெரும்பாலும் இதுக்கு மாற்றம் என்ன பண்ணுவாங்கன்னா முட்டியை கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, நட்டுன்னு கொண்டு போய் என்னது வைக்கிறத பார்க்குறோம். அப்படியே வச்சு சில பேருக்கு முட்டி உடைச்ச கதையெல்லாம் இருக்குது. அது மாதிரி என்ன பண்ணிடக்கூடாது, ஆயிடக்கூடாது. கையை கொண்டு போய் அழகா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஜிதாவில் வைக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை தான் அது நமக்கு இது காட்டுறதை தவிர மாற்றமாக என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. இதில் எதெல்லாம் படும், நெத்தி படும், மூக்கு படும், இரண்டு கை நமக்கு படும், இரண்டு முட்டி படும், இரண்டு கால் என்னது சஜிதால படும். சஜிதாவில் காலை என்ன பண்ணக்கூடாது, இப்படி வருமானே நட்டி வச்சிடக்கூடாது. எல்லாமே கிபிலாவை முன்னோக்கி இருக்கும். ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது கொஞ்சம் விரலை வளைக்கணும். அதாவது விரலை இப்படி வைக்காம விரலை லைட்டாக வளைக்கணும். இது இயலைன்னா குற்றம் இல்லை. யாருக்கு இயலுமோ, வயசாயிருச்சுன்னா என்னது காலை வைக்கிறது சிரமம். அப்போ அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், யாருக்கும் லா யுகல்லிஃபுல்லா நஃப்ஸன் இல்லா உஸ்ஸஹா, அவருடைய என்னது தாக்கத்தை மீறி அல்லாஹ் என்ன பண்ண மாட்டான், சிரமத்தை சுமத்த மாட்டான். இயலும் பொழுது நல்லா இது இப்படி வச்சு நல்லா அழுத்தம். இப்படி அழுத்தணும்னா இந்த பகுதி எதை நோக்கி போகும், கிபிலாவை நோக்கி போகும். அப்போ ரசூலுல்லாஹ் இப்படி தான் வைப்பாங்க. வைக்க முடியலை அப்படின்னா நிர்பந்தம் என்ற அடிப்படையில் நம்ம என்ன பண்ணலாம், வச்சுக்கலாம், கிட்ட வச்சுக்கணும். ரசூலுல்லாஹ் கிட்ட வச்சிருக்கிறாங்க அப்படின்ற நேரடி செய்தி இல்லை. ஆனால் ஹதீஸ் என்ன பண்ணுவாருன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் படுத்திருக்கும் பொழுது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சு ரசூலுல்லாஹ் பக்கத்தில் இருக்கிறாங்க, பார்க்குறாங்க. இருட்டா இருக்கனால தன்னுடைய உள்ளங்கையை எடுத்து என்ன பண்றாங்க, இப்படி தடவி பார்க்குறாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய இரண்டு உள்ளங்காலும் படுது. அதாவது அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய ஒரு உள்ளங்கையில ரசூலுல்லாஹ்வுடைய இரண்டு உள்ளங்கால் படுதுன்னா உள்ளங்கால ரசூலுல்லாஹ் எப்படி வச்சிருக்காங்கன்னு புரியுதா? தள்ளி வைக்கணும்னு அர்த்தம். தள்ளி வச்சிருந்தா ஒரே உள்ளங்கையில் என்னது ரசூலுல்லாஹ்வுடைய உள்ளங்கால் படாது. கிட்ட வச்சிருக்கிறாங்க, ஒட்டி வச்சிருக்கனால தான் அது படுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். ரசூலுல்லாஹ் செயலால் இதை என்ன பண்ணியிருக்கிறாங்க, நமக்கு சொல்லி காட்டுகிறான்னு சொல்லும் பொழுது சஜிதாவில் விரலை வளைத்து ஒட்டி தான் நம்ம என்ன பண்ணுவோம், வைக்கணும். வச்சுட்டு நம்ம என்ன பண்ணணும், சுபஹான ரப்பியல் ஆயிலா இதை சொல்லலாம்.
அதே மாதிரி நம்ம சொன்ன மாதிரி சுப்பூஹும் குத்தூசும் ரப்புல் மலாயிகத்தி வர்ரூஹ் இதுவும் சொல்லலாம். சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா பிஹம்திக அல்லாஹும்ம மக்ஃபிர்லி இதையும் சொல்லலாம். இதுவும் என்னது குறைந்தபட்சம் 3, 3லிருந்து என்னது அதிகபட்சமாக சொல்லலாம். இதை சொல்லிட்டு நம்ம என்ன பண்றோம், அல்லாஹ் அக்பர் எழுந்துறது உட்கார்ந்துட்டு தான் அடுத்த நம்ம சுஜூது போகணும். ரெண்டு சுஜூதுக்கு இடையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உட்காருவார்கள். உட்காராம போகக்கூடாது. சுஜூது ஒரு சுஜூதை முடிச்சு எந்திரிச்ச உடனே டக்குன்னு அல்லாஹ் அக்பர் இன்னொரு சுஜூது போயிடக்கூடாது. ஒரு சுஜூதை முடிச்ச உடனே எந்திரிச்சு நம்ம உட்காரும். உட்காரும் பொழுதுதான் ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி, இறைவா என்னை மன்னிப்பாய் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு தடவை கேட்டாங்க. நம்ம மனசுக்குள்ள நம்ம என்ன பண்ணோம், ஒரு சஜிதாவிலிருந்து எந்திரிச்சு உட்கார்ந்த உடனே ரப்பி ஃபிர்லி ரப்பி ஃபிர்லி, அதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். அதை நம்ம சொல்லிட்டு தான் இரண்டாவது சஜிதா அதே மாதிரி செஞ்சுட்டு என்ன பண்ணுவோம், மீண்டும் நம்ம என்ன பண்ணுவோம், கையைத்தான் எடுக்கணும், முட்டி எடுக்கக்கூடாது. முட்டியையும் வைக்கக்கூடாது, முட்டியையும் என்ன பண்ணக்கூடாது, எடுக்கக்கூடாது. அப்போ கையை தான் என்ன பண்ணணும், மெல்ல எடுத்து மெதுவாக நம்ம எந்திரிச்சு என்ன பண்ணுவோம், ரெண்டாவது ரக்காயத்து அதே மாதிரி அல்ஹம்து சூரா துணை சூரா, முதல்ல ஓதக்கூடிய துணை சூரா விட குறைவான அளவுக்கான துணை சூரா ஓதி நம்ம ரெண்டாவது ரக்காயத்தை முடிச்சுட்டு அத்தஹியாத்துல உட்காரும். ரெண்டாவது ரக்காயத்துடைய அத்தஹியாத்துல எப்படி உட்காரணும்னா, அத்தஹியாத்துல உட்காரும் பொழுது வலது காலை நட்டி வைக்கணும். நட்டி வைக்கும்போது அதே தான், சஜிதால எப்படி நட்டி வைக்குமோ அழுத்தி வளைஞ்சு நட்டி வைப்போமோ கிப்லாவை முன்னோக்கி அது மாதிரி வைக்கணும். இடது காலம் வந்து நம்ம என்ன பண்ணக்கூடாது, இடது காலை நட்டி வச்சிடக்கூடாது. இடது காலை படுக்க வச்சு இடது காலினுடைய உள்ளங்கால் இருக்குல்ல, அது மேலே நம்ம உட்காந்துக்கிறோம். இடது காலை மடித்து இடது உள்ளங்காலின் மீது ரெண்டாவது ரக்காயத்து, முடியாத ரெண்டாவது ரக்காயத்து, சுபுகுடைய ரெண்டாவது ரக்காயத்து இல்லை. இப்போ 4 ரக்காயத்து இருக்குன்னா லுகர் அசர் லுகர் அசர் மகரி இசா 4 ரக்காயத்து இருக்கு, மகரிப்ல 3 ரக்காயத்து இருக்கு. இந்த ரெண்டாவது ரக்காயத்தில் நம்ம உட்காரோம்னா இடது காலின் மீது நம்ம உட்கார்ந்து வலது காலை கிபிலாவை முன்னோக்கியவராக நம்ம என்ன பண்ணுவோம், நாட்டி வைத்து விட்டு நாம அத்தையாத்து ஓதணும். அத்தையாத்து லில்லாஹி வஸலவாத்து வத்தைபாத் அது ஓதணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத் அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அது ஓதணும். இது ஓதி முடிச்சோடனே மூணாவது ரக்காயத்துக்கு நம்ம எந்திரிக்கிறோம். மூணாவது ரக்காயத்துக்கு எந்திரிச்சு நின்ன உடனே மீண்டும் கைகளை உயர்த்தணும். எப்படி முதல்ல நம்ம ஆரம்பிக்கும் போது தக்பீர் செஞ்சோமோ மூணாவது ரக்காயத்தை என்ன பண்ணுவோம், கைகளை நம்ம என்ன பண்ணுவோம், உயர்த்தணும். உயர்த்திட்டு நம்ம என்ன பண்ணுவோம், மூணாவது ரக்காயத்தில் அல்ஹம்து சூரா ஓதணும், துணை சூரா ஓத வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ ருக்கு சுஜூத். அடுத்து நம்ம மூணாவது ரக்காயத்து மகரிபா என்று சொன்னால் நம்ம உட்காந்துரும். கடைசி ரக்காயத்தை நம்ம உட்காரும் பொழுது ரெண்டாவது ரக்காயத்தை உட்கார்ந்த மாதிரி அத்தையாத்தில் உட்கார முடியாது. கடைசி ரக்காயத்தில் நாம வலது காலை நட்டி வைத்து இடது காலை உள்ளே இழுத்துக்கிறோம். இடது காலை உள்ள வச்சு நம்ம தரையில தான் உட்காரும். ரெண்டாவது ரக்காயத்தில் என்ன பண்ணோம், இடது காலின் மீது உட்கார்ந்தோம். நாலாவது ரக்காயத்தோ மூணாவது ரக்காயத்தோ இடது காலை லைட்டாக உள்ள இழுத்துட்டு நாம் எப்படி உட்காரணும், தரையில நல்லபடியாக கரெக்டாக வந்து என்னது உட்காந்துட்டு நம்ம என்னது நட்டி வைத்துக்கொண்டு அத்தையாத்து ஓதணும்.
ஸலவாத்து ஓதணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்தாங்களே, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக என்று சொல்லக்கூடிய அந்த துவாக்களை நம்ம ஓதணும். அதாவது தஜ்ஜாலுடைய குழப்பத்திலிருந்து, வாழ்வு மற்றும் மரணத்தின் குழப்பத்திலிருந்து இந்த துவா ஓதணும். இதற்கு பின்னால் நம்ம விரும்பிய துவாக்களை ஓதலாம். அத்தஹியாத்தில் நாம் விரும்பிய துவாக்களை எவ்வளவு வேணால் என்னது ஓதிக்கொள்ளலாம். இப்போ அத்தஹியாத்தில் உட்கார்ந்தோடனே கைகளை எப்படி வைப்பது? அது என்னது ரொம்ப முக்கியம் தானே. ஏன்னா கைகளை நம்ம வைக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி சொல்லும் பொழுது இடது கையை இடது முட்டியின் மீது வைத்தார், இடது தொடையின் மூட்டின் மீது வைத்தாங்க, இடது தொடையின் மூட்டின் மீது வச்சாங்க. அப்படின்னா என்னன்னா இந்த கை வந்து வளையாது. எப்படி வந்து நம்ம ருக்குல கையை வளைக்கக்கூடாதோ, சஜிதால வளைக்கக்கூடாதோ, அதே மாதிரி அத்தஹியாத்தை என்னது கையை வளைக்கக்கூடாது, இடது கையை வளைக்கக்கூடாது. வலது கையை பற்றி சொல்லும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலது கையை வலது மூட்டின் மீது வைத்து வலது கையினுடைய உள்ளங்கை தொடையில் படுமாறு வைத்தார்கள். இப்போ வலது கையுடைய முழங்கை இருக்குல்ல, வலது கையுடைய முழங்கை என்ன பண்ணும்னா தொடையில படணும். இப்படி வச்சிருக்கோம், இதை இப்படி வைக்கணும். இது வில்லு மாதிரி என்னது ஒரே ஸ்ட்ரைட்டாக இருக்கும். இது முட்டின் மீது வைக்கணும், இடது தொடையின் மீது முட்டின் மீது வைக்கணும். இது வலது தொடையில இப்படி வச்சிடக்கூடாது. அதான் ரசூலுல்லாஹ் பற்றி சொல்லும் பொழுது முழங்கை தொடையில் படணும் அப்படின்றது அந்த ஹதீஸ் வருது. அப்போ முழங்கை தொடையில பட்டா இப்படி படியே வந்துடும். இப்படி வந்து விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று விரல்களை மடக்கி கொண்டார்கள். ஆள்காட்டி விரல் என்ன பண்ணுவாங்க, அப்படியே நீட்டி நடு விரலையும் இந்த விரலையும் மடிச்சிருப்பாங்க. ரெண்டு விரலை மடிச்சுட்டு நடு விரலையும் பெரு விரலையும் என்னது வளைய மாதிரி விட்டு ஆள்காட்டி விரலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீட்டினாங்க. இப்படி நீட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷாரா செய்தார்கள் அப்படின்னு ஹதீஸ் வருது. இது முஸ்லீம்ல 1018வது ஹதீஸ். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. இதுல இஷாரான்னு தான் வருது. இஷாரானா அசைக்கிறதுன்னு அர்த்தம், சைகைன்னு அர்த்தம். இஷாவுடைய அரபு சொல் தமிழ் அர்த்தம் சைகை அப்படின்னு அர்த்தம். சைகைனா நீட்டியும் சைகை தான். ஒருத்தர் பார்த்து அங்கே இருக்கான் பாருங்க அவன் அப்படி நீட்டினால் அது என்னது சை, அதாவது வாய்மொழி இல்லாமல் கைகளால் சொல்லக்கூடிய என்னது சைகை, அது பேர் இஷாரான்னு சொல்லுவாங்க. இப்போ நீட்டின்னா வச்சுங்க அதுவும் இஷாரா தான். நீட்டி மடக்குனாலும் இஷாரா தான். நீட்டி அசைச்சுக்கிட்டே இருந்தா அதுக்கும் இஷாரா தான். இதுல பொதுப்படையா இந்த ஹதீஸ் முஸ்லீம் வரக்கூடிய ஹதீஸ் என்னன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையின் அமர்வில் உட்கார்ந்தால் தம்முடைய வலது கையை வலது தொடையின் மீது வைத்து தமது வலக்கையின் விரல்கள் அனைத்தும் மடக்கி கொண்டு பெருவிரலை ஒட்டியுள்ள சுட்டு விரலால் சைகை செய்வார்கள், இடது முன்கை இடது தொடையில் வைப்பார்கள் இப்படின்னு வருது. அப்ப சைகை செய்வார்கள் என்பது மாத்திரம்தான் வருது. எப்படி வரல? நீட்டி மடக்கணும். அஷ்ஹது அல்லா இலாஹ சொல்லும் போது நீட்டி மடக்கணும்னு வரல, அல்லது அஷ்ஹது அல்லா இலாஹ சொல்லும்போது நீட்டிக்கிட்டே நிற்கணும் அப்படின்னு வரல, அல்லது அசைச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு வரல. பொதுவாக இஷாரான்னு வருது. அப்போ இதை எப்படி புரிந்து கொள்வது, இதுக்கு வேற ஏனும் ஹதீஸ் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இந்த ஹதீஸ் விளக்கம் பொதுவாகவே குர்ஆனுக்கு விளக்கமாக ஹதீஸ் இருப்பது போல ஏனைய ஹதீஸுக்கு விளக்கமாக இன்னொரு ஹதீஸ் இருக்கும். ஒரு ஹதீஸ்ல ஒரு செய்தி மாத்திரம் இருக்கும், இன்னொரு ஹதீஸில் கூடுதல் செய்தி இருக்கும். நான் ஏற்கனவே சொன்னோம், வாயிற்குல் ஹுஜர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர், வெளியூர் வாசி, வெளியூர்லேருந்து வந்து ரசூலுல்லாஹ்வுடைய தொழுகையை மட்டும் பார்த்து விட்டு செல்வதற்காக வந்திருக்கிறார். அவர் வந்து என்னது எல்லாத்தையும் அறிவிக்கிறார். அவர் அறிவிக்கக்கூடிய செய்தி நசையில 879, தாரமில 1323, அகமதுல 18115, இப்னு ஹிப்பான்ல 170, தப்ரானில 22, பைஹக்கியில 310, சுனனு குப்ரால 376. இப்படி நிறைய ஹதீஸ்ல இவர் சொல்லக்கூடிய செய்தி பதிஞ்சிருக்கு. வாயில் பின் ஹுஜர் அவர் அறிவிக்கிறார். அவர் எப்படி அறிவிக்கிறார்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வலது முழங்கையை வலது தொடை மீது வைத்தார்கள். பின்பு தமது விரல்களில் இரண்டை மடக்கி கொண்டு நடுவிரலையும் கட்ட விரலையும் இணைத்து வளையம் போல் அமைத்து ஆட்காட்டி விரலை உயர்த்தினார். ஆட்காட்டி விரலை உயர்த்தி அதன் மூலம் யாரையோ அழைப்பது போல அழைத்து கொண்டே இருந்தார்கள் அப்படின்னு வருது. அழைத்து கொண்டே அழைத்தார்கள் வரல. இது எப்படி இந்த ஹதீஸ் வருதுன்னா, அழைத்தார்கள்னா இப்படின்னு இதுவும் அழைப்பு தானே, இப்படினாலும் அழைப்பு தான், அழைச்சு கீழே போட்டாங்கன்னு வந்துடும். ஆனால் இவர் எப்படி சொல்றாருன்னா, அழைத்தார்கள் சொல்லுவார், அழைத்து கொண்டிருந்தார்கள். இப்போ ஆங்கிலத்தில் சொல்வதா இருந்தால் பிரசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு காரியம் நடந்தது இல்லை, நடந்து கொண்டே இருக்கிறது, நடந்து கொண்டே இருக்கிறது, பிரசன்ட் கண்டினியூஸ் என்று சொல்வார்களா, அது மாதிரி இவர் கையை ஒசத்தி விரலை அசைத்து கொண்டே இருந்தார்கள் அப்படின்னு என்ன பண்றாங்க, யார் சொல்றா? வாயிற்குன்னு ஹுஜர் சொல்றார். இந்த ஹதீஸை நாம எடுத்து சொல்லும் பொழுது இதை மறுப்பதற்கு சில இமாம்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? அதுதான் வேடிக்கையிலும் வேடிக்கை. எப்படி நபிகளார் மீது மதிப்பு வைத்திருக்கிறார்கள் என்பதை நம்ம விளங்கிக் கொள்ளணும். நாம யார் மாதிரி தொழுகணும் அப்படிங்கிறது நமக்கு முக்கியமானது. இப்படிலாம் ஒரு ஹதீஸ் இருக்கே, இப்படி ரசூலுல்லாஹ் அசைச்சாங்கன்னே வருது, அசைச்சு கொண்டே இருந்தாங்கன்னு வருதே, இதை ஏன் நீங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேள்வி முன் வச்சா, இது ரசூலுல்லாஹ் கடைசி காலத்தில் அவங்களுக்கு விரல் நடுக்கம் வந்துருச்சு, அதனால அப்படி அசைச்சுக்கிட்டே இருந்தாங்க. அல்ல என்னன்னு சொல்றது? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு திடீர்னு அதிகாலையில் ஒரு கடுமையான சத்தம் வருது. மக்கள்லாம் மிரண்டு போய் எல்லாம் வெளியே வந்து பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா, எப்போ வேணா போர் மூடக்கூடிய அந்த சூழல் அந்த பகுதி மதீனாவில் இருந்துச்சு. திடீர்னு என்னது, யாரோ படையெடுத்து வந்துட்டாங்களோ பயந்து போய் மக்கள்லாம் வெளியே வந்து பார்க்குறாங்க, யாரையுமே காணோம். என்னடா சத்தம் மட்டும் வருதுன்னு பார்த்தா ஒரு தூரத்தில் புழுதி வருது. புழுதி அப்படியே மறைய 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 அப்படி கவனிச்சு பார்த்தா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே பறந்து வந்து கொண்டிருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயதும் 60 கடந்த நிலையில். எப்படிப்பட்ட குதிரை, குதிரையில சேனையே கிடையாது. சேனைன்னு சொல்லுவாங்கல்ல, குதிரையில சேனை பிடிச்சா தான் ஓட்ட முடியும். வால் முன்னாடி இருக்கிற மூக்கணாங்கயிறு மாதிரி முன்னாடி இருக்கல, அதை பிடிச்சிக்கிட்டு காலில் என்ன பண்ணுவாங்கன்னா வைக்கிறதுக்கு ஒன்று இருக்கும், அதை வச்சுக்கிட்டு தான் பிடிச்சிட்டு வர முடியும். எதுவுமே இல்லாமல் ரசூல்லா குதிரையை பிடிச்சிக்கிட்டு அப்படியே பறந்து வர்றாங்க. அதை பார்த்து அப்படியே மக்கள் அப்படியே மிரண்டு போய் நிற்கிறாங்க. ரசூல்லா சொல்றாங்க, கவலைப்படாதீங்க, நான் மதீனா எல்லை வரைக்கும் போய் பார்த்துட்டேன், எந்த பிரச்சனையும் இல்லை. எப்பேற்பட்ட தலைவர், எப்பேற்பட்ட வீரம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கை நடுக்கம் வந்துருச்சான், அதனால நடுங்குச்சு. அப்படியா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. எவ்வளவு அழகான வாழ்க்கையை, எவ்வளவு அழகான வழிமுறையை கொச்சைப்படுத்துறாங்க. ரசூலுல்லாஹ் சொன்னா செஞ்சுட்டு போயிடும் தானே. இன்னும் சொல்ல போனா 4 மதுஹப் சொல்றாங்கல்ல, ஹனஃபில நீட்டி கீழே மடக்கிடுவாங்க, சாஃபில நீட்டிகிட்டே இருப்பாங்க. ஹம்பலின் மதுஹப் இருக்கு தெரியுமா? இந்த ஹம்பலி மதுஹப்பு இப்படி நீ அசைச்சுக்கிட்டே இருப்பாங்க. 4 மதுஹப்பில் ஏற்றுக்கிட்டோம்னு சொல்றாங்கல்ல, இந்த 4 மதுஹப்ல ஹம்பலி ஒரு மதுஹப் தானே. அப்புறம் ஏன் நீட்டி நீட்டி அசைச்சா எங்க கையை விரல வந்து ஒடிக்கிறீங்க?
செய்கிறாங்களா இல்லையா? விரலை ஆட்டாதே. பள்ளிவாசல போய் விரல் ஆட்டினா இப்படி பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சிக்கிட்டு என்னது விரலை ஆட்ட விடாம பண்றாங்க. தொழுகை கெடுக்கிறது யார்? ஒருத்தர் விளங்கி இருக்கிறார், தவறாக விளங்கி இருக்கிறார். நமக்கு ஹதீஸ் தெளிவாக இருக்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விரலை அசைத்துக் கொண்டிருந்ததை நான் பார்த்தேன் என்ற ஒரு நபித்தோழர் ஆதாரபூர்வமான செய்தியில சொல்லும் பொழுது நாம யாரை பின்பற்றணும்? நபிகளாரைத்தான் பின்பற்றணும். நபிகளார் தொழுதது போல தொழுதால் தான் மறுமையில் நமக்கு கூலி என்பது என்னது நாம கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல இந்த சஜிதாவில் நம்ம வைக்கும்போது சொல்ல செய்தியை மறந்துட்டு, கையை என்ன பண்ணக்கூடாதுன்னா வயிற்றுல தொடையில வைக்கக்கூடாது. சஜிதாவில் கையை வைக்கும்போது ரொம்ப விரிச்சு வைக்கக்கூடாது, ரொம்ப நொட்டியும் வைக்கக்கூடாது, இப்படி நெருக்கமாக வைக்கக்கூடாது, நார்மலாக வச்சுக்கணும். கையை லைட்டாக வெளியில் வச்சுக்கணும். சில பேர் கையை இப்படி வச்சிருப்பாங்க, பக்கத்தில் எவனுமே உட்காரக்கூடாது, அந்த மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு தொழுகிறது. தள்ளி போய் நீ அங்கிட்டு போய் தொழு, நீ அங்கிட்டு போய் தொழுனா நான் மட்டும் அப்படிலாம் வைக்கக்கூடாது. கரெக்டாக அப்படி வைக்கணும். இடுப்புல வந்து நிற்கக்கூடாது, கை தொடையில வந்து நிற்கக்கூடாது, நம்ம வயிறும் தொடையும் ஒட்டக்கூடாது. அது ரொம்ப கவனமாக இருக்கணும். சஜிதாவின் போது நம்முடைய வயிறும் தொடையும் என்ன பண்ணக்கூடாது, ஒட்டக்கூடாது, தள்ளி இருக்கணும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய சுன்னத்தான தொழுகை முறை. இந்த தொழுகை சட்டங்களை அறிந்து கொண்டு தொழுதால்தான் மறுமையில் அல்லாஹ்விடத்தில் நமக்கு கூலி கிடைக்கும் என்பதை நாம் அறிந்து கொண்டு நம்முடைய பழைய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள்ளணும். ஏன்னா நம்ம ஏதோ மாதிரியே தொழுதுருக்கிறோம். இப்போ நம்ம சொல்லும் போது புதுசாக கேட்குறவங்க என்ன தோணுன்னா, என்னடா புதுசாக சொல்கிறாங்களே, இவ்வளோ காலம் நம்ம தொழுதுக்கு மாத்தமாக சொல்கிறாங்களே, சனா வேற மாதிரி இருக்குது, இவங்க சொல்லக்கூடியது வேற மாதிரி இருக்குது, எல்லாமே ஹதீஸில் இருக்கு. அதனால தான் எல்லா செய்தியும் சொல்லும் பொழுது ஆதாரத்தோடு நம்ம என்ன பண்ணுறோம், எடுத்து சொல்லுகிறோம். நாம என்னதான் நம்முடைய பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் கூட நம்முடைய பழக்க வழக்கங்களை விட எது முக்கியம், அல்லாஹ்வுடைய தூதருடைய சொல் செயல் அங்கீகாரம் முக்கியம் என்பதை அறிந்து கொண்டு அதை செயலாற்றுவோம். அல்லாஹ் நம்முடைய செயல்களை ஏற்றுக்கொண்டு நமக்கு மறுமையிலே கூலி வழங்குவான் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.